Hi friends, welcome to my YouTube channel ESM Thambis. இது ஒரு சின்ன கரெக்ஷன் வீடியோ. நம்ம இப்போ சொல்லியிருந்தோம், நேற்று வீடியோவில் அப்லோட் பண்ணியிருந்தோம், 7ஆம் தேதி, அதாவது February 7ஆம் தேதி ஈரோடு EOWSல நம்ம பாதிக்கப்பட்டவங்க எல்லாரும் மீட்டிங் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ நிறைய பேர் நேற்றுலேருந்து கால் பண்ணி எனக்கும் செல்வம் சாருக்கும் நரேஷ் சாருக்கும் எல்லாரும் கால் பண்ணி சொன்னாங்க, சார் இந்த மாதிரி 7ஆம் தேதி டியூட்டி இருக்கும் சார், குழந்தைங்களோட மற்ற படிப்பெல்லாம் இருக்குது சார், எங்களால் வர்றது கொஞ்சம் சிரமம், அதனால் டேட்டை கொஞ்சம் மாற்றுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்ம ரெக்வஸ்ட் கொடுத்ததால இப்போ நம்ம கரெக்டாக 10ஆம் தேதி, அதாவது February 10ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு ஈரோடு EOWS ஆஃபீஸில் யூனிக் எக்ஸ்போர்ட்டால் பாதிக்கப்பட்டவங்க எல்லாரும் அங்கே வந்து உண்ணாவிரதம் ப்ளஸ் ஆர்ப்பாட்டம், இது மொத்த ஆர்கனைசேஷனும் செல்வம் சார் நரேஷ் சார் பண்ணிட்டு இருக்காங்க. யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ எல்லாரும் ஈரோடுக்கு காலையில் 10 மணிக்கு வந்துருங்க. உங்களுக்கு எந்த வேலை இருந்தாலும் சரி, அன்னைக்கு சனிக்கிழமை எல்லாரும் அங்கே வந்துருங்க. ப்ளஸ் நீங்கள் வரும்போது உங்களை சம்மந்தப்பட்ட அந்த டாக்குமெண்ட், நீங்கள் யாருக்கு பணம் கொடுத்தீங்க, ஆன்லைன் டிரான்சாக்ஷன்னா அதோட ஸ்டேட்மெண்ட், அக்கௌண்ட் நம்பர், ப்ளஸ் என்னைக்கு மாறுச்சு அந்த விவரங்கள். அதுக்கடுத்து நீங்கள் கேஷாக கொடுத்துருந்தீங்கன்னா உங்கள் லீடர் யார்கிட்ட நீங்கள் கேஷாக கொடுத்துருக்கீங்க அதுக்கான சம்மந்தப்பட்ட ஐடி, எந்த டேட்டுக்கு கொடுத்தீங்கன்னு நினச்சா அந்த டேட் கொடுத்தாலும் நீங்கள் சந்தோஷம் தான். அதனால் அந்த ஐடி, மற்ற டாக்குமெண்ட், ப்ளஸ் உங்களோட லீடர், உங்கள் லீடர் யாராகவும் இருக்கட்டும், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி டாப் 60 பேர் இருக்காங்க, அது யாராகவும் இருக்கட்டும், அவங்களோட உங்களுக்கு தெரிஞ்ச ப்ராப்பர்ட்டி, சார் இவங்க வந்து இந்த இடத்துல இடம் வாங்கியிருக்காங்க, இந்த இடத்துல வீடு வாங்கியிருக்காங்க, இந்த இடத்துல இது பண்ணியிருக்காங்க, நகை வாங்கியிருக்காங்க, இது எல்லாருக்குமே தெரியும். ஆல்ரெடி குரூப்ல எத்தனையோ பேர் வந்துருச்சு. உங்ககிட்ட இருக்கிற ஆதாரங்களை ஈரோடு EOWS நம்ம யூனிக் எக்ஸ்போர்ட்டுக்கு இன்சார்ஜ் ஆஃபீஸர்ஸ் போட்டாங்க, IO போட்டாங்க. அதனால அந்த அதிகாரி கிட்ட நீங்க கொண்டு போய் உங்களோட முழு கோரிக்கையும் கொண்டு போய் கொடுத்துருங்க. ப்ளஸ் ரிஜிஸ்டர் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அந்த ரிஜிஸ்டர்ல நீங்க பாதிக்கப்பட்டதை ஃபுல்லா என்ட்ரி பண்ணிருங்க. இதை பண்ணாம விட்டுறாதீங்க. ஆல்ரெடி நம்ம எவ்வளோ பேர் சொல்லிட்டோம், செய்யறதும் செய்யாததும் உங்களோட தனிப்பட்ட விருப்பம், செய்யணுங்கிறது எங்களோட நோக்கம். இங்க செஞ்சீங்கன்னா சட்டப்படி காவல் அதிகாரி இருக்காங்க, அவங்க வந்து விசாரிச்சு அதுக்கு முறையான நடவடிக்கை எதுவோ அந்த நடவடிக்கை எடுப்பாங்க. நம்மளோட நோக்கம் சட்டத்துக்குட்பட்டு காவல்துறை அதிகாரிக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து நம்மளோட கண்டனத்தை மட்டும்தான் தெரிவிக்கணும். லீடர்ஸ் எல்லாத்தையும் நம்ம அரெஸ்ட் பண்ணணும். ஏன்னா இந்த கேமே முழுக்க பண கேம். இப்ப நவீன் சொல்றாப்புல லீடர்ஸ் கிட்ட காசு இருக்கு, லீடர்ஸ் சொல்றாங்க நவீன் ஏமாத்திட்டு போயிட்டாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேரையும் ஒரே இடத்துல வச்சு விசாரிக்கிறது யாரு? விசாரிச்சா மட்டும்தானே தெரியும். நம்மளும் எத்தனையோ தடவை கேட்டோம், எத்தனையோ வீடியோ, நான் கிட்டத்தட்ட ஒரு 20 வீடியோ போட்டேன். நீங்க உங்களோட ஸ்டேட்மெண்ட்டை வெளியே சொல்லுங்க, நீங்க உங்களோட ஸ்டேட்மெண்ட்டை வெளியே சொல்லுங்க, எவ்வளவு வாங்கியிருக்கீங்க, எவ்வளவு கொடுத்துருக்கீங்க, எவ்வளவு பண்ணிருக்கீங்க, நீங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டோம். யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இதுல எல்லாருமே குற்றவாளி. இதுல வந்து இவங்க குற்றவாளி அவங்க குற்றவாளின்னு சொல்றாங்க. இப்ப மாட்டிக்கிட்டதுக்கு அப்புறம் நீ நான் நீ நான் சொல்றாங்களே தவிர யார் உண்மை யார் பொய்ன்னு விசாரணை அதிகாரி அவங்க முறைப்படி விசாரிச்சா மட்டும்தான் தெரியும். அதுக்காக தான் சொல்கிறோம், எல்லாரும் வாங்க. இப்போ ஒரு 2 பேர் முன்னாடி எடுத்து ஸ்டெப் எடுத்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, உண்ணாவிரதம் இருக்காங்கன்னா அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுறது நம்மளோட கடமை. வெறும் வாட்ஸ்அப்பில் மட்டும் நான் அது பண்ணிடுவேன், இது பண்ணிடுவேன், அப்படி செஞ்சிருவேன், இப்படி செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறத விட்டுட்டு நீங்கள் நேரடியாக வந்து இவ்வளோ நாள் வரைக்கும் யூனிக் எக்ஸ்போர்ட்டுக்கு ஒரு ஐஓ இன்சார்ஜ் ஆஃபீஸர்ஸ் யாருமே போடல. அவங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ணி பண்ணுறதுக்காக உங்கள் சம்மந்தப்பட்ட கோரிக்கையை உங்கள் சம்மந்தப்பட்ட லீகல் டாக்குமெண்ட் நீங்கள் கொண்டு வந்து கொடுக்கணும். கொடுத்தா மட்டும்தான் அது என்ட்ரி ஆகும். மற்ற ப்ரொசீடிங்ஸ் ஃபுல்லாக சட்டப்படி நடக்கும். ஏன்னா பணம் போட்டது நீங்கள், முடிவெடுக்க வேண்டியது நீங்கள். இல்லை இல்லை சார் எனக்கு வேணாம் சார், லீடராக பார்த்து எப்போ கொடுப்பாங்களோ கொடுத்துட்டு போகிறாங்கன்னா அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம். நாங்கள் இதில் எந்த கம்பல் பண்ண வரல. செல்வம் சார் நம்பர் நான் கொடுத்துருக்கேன், ஆல்ரெடி போன வீடியோலையும் கொடுத்துருப்பேன், இப்பயும் நான் கொடுக்குறேன். இதை பற்றி யாராவது டவுட் இருந்துச்சு, வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க. அவருக்கு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 100 கால் வந்துகிட்டு இருக்கு. அவரும் சர்வீஸில் இருக்காரு, அவர் மற்ற வேலை பார்க்கணும். அதனால அவருக்கு முடிஞ்ச அளவுக்கு மெசேஜ் அனுப்புங்க. யாரும் கால் பண்ணி அந்த அளவுக்கு டிஸ்டர்பன்ஸ் பண்ண வேணாம். மெசேஜ் அனுப்பிங்கன்னா அவர் உங்களுக்கு பண்ணுவார். ப்ளஸ் குரூப்பில் நீங்கள் கேளுங்க, எப்போ யாருக்கு டைம் கிடைக்குதோ யாராவது உங்களுக்கு ரிப்ளை அனுப்புவாங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அதான் டாக்குமெண்ட் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்துருங்க. அந்த டாக்குமெண்ட்டை நம்ம ஐஓ கிட்ட டேரெக்டாக ஃபிசிக்கலாகவே ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவோம். ப்ளஸ் லீடர்ஸை ஃபுல்லாக அரெஸ்ட் பண்ணணும் சார். அதுக்கான நடவடிக்கைகள் என்ன, அவங்க மேலே எப்படி எஃப்ஐஆர் போடுறது, A2ல இருந்து இப்போ A1 பெயிலில் வந்திருக்காரு நவீன், அதுக்கடுத்து A2, A3, A4, A5, A6 இந்த மொத்த பேரையும் அக்யூஸ்டு தான். அதனால தான் அதுக்கு பேர் அக்யூஸ்டுன்னு சொல்லியிருக்குது. அவங்க எல்லாரையும் தூக்கி உள்ள வைக்கணும், முறைப்படி விசாரிக்கணும், பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி கிடைக்கணும். இதுதான் நம்மளோட நோக்கம். ஆனால் இவ்வளோ நாள் வரைக்கும் நம்ம டைம் கொடுத்துட்டோம். நெருக்கி ஒரு 4 மாசம் ஆச்சு. உங்களோட ஸ்டேட்மெண்ட்டை சொல்லுங்க, உங்களோட இதை சொல்லுங்கன்னு சொல்லியாச்சு, யாருமே சொல்ல மாட்டேன்றாங்க. அவங்கவுங்க அவங்க ஊரை விட்டு பயந்து ஓடிக்கிட்டு தான் இருக்காங்களே தவிர சட்டத்துக்கு முன்னாடி வந்து யாரும் எதுவும் உண்மை சொல்ல மாட்டேன்றாங்க. அதனால நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று தான். வருகின்ற 10ஆம் தேதி காலையில 10 மணிக்கு ஈரோட்டில் இருக்க EOWS office முன்னாடி எல்லாரும் ஒன்று சேருங்க. மற்றபடி மற்ற விஷயங்கள் ஃபுல்லாமே செல்வம் சார் அங்கே பார்த்துக்கிறேன்னு இருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது, வேறு ஏதாவது என்கொயரி பண்ணணும் அப்படின்னா இதை நம்பரை கொடுத்துருக்கேன் நான், திரும்பவும் நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. செல்வம் சார் தலைமையில் அந்த உண்ணாவிரதம் ஆர்ப்பாட்டம் ப்ளஸ் இன்சார்ஜ் ஆஃபீஸர்ஸ் யாரோ அவங்ககிட்ட முறைப்படி நம்ம மனு கொடுத்து ரெஜிஸ்டரில் என்ட்ரி பண்ணிடுவோம். அதுக்கடுத்து லீகல் ப்ரொசீடிங் என்னவோ அது எல்லாமே அவங்க பண்ணட்டும். ஏன்னா சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும், மற்ற ப்ரொசீடிங் இருக்குது, சட்டப்படி எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் இருக்குது, அது எல்லாமே பண்ணுவாங்க. அதனால தயவு செஞ்சு எல்லாரும் வந்துருங்க. டேட் இப்போ 7ஆம் தேதி கிடையாது, 10ஆம் தேதி மாற்றியாச்சு. அது நம்ம மக்கள் யூனிக் எக்ஸ்போர்ட்டாக பாதிக்கப்பட்ட மக்கள் வச்ச கோரிக்கையின் அடிப்படையில் மாற்றிருக்காங்க. அதனால தயவு செஞ்சு எல்லாரும் February 10ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு ஈரோட்டில் இருக்க EOWS office முன்னாடி வந்துருங்க. அட்ரஸ் லொக்கேஷன் தெரிலனா நம்ம குரூப்பில் போட்டு விட்டுருவோம், கூகுள் மேப்பை போட்டு விட்டுருவோம். எல்லாரும் கரெக்டாக வந்து சேர்ந்துருங்க. Thank you, thank you very much. முடிஞ்ச அளவுக்கு பழைய வீடியோ நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணால் மட்டும்தான் தெரியும். யாரும் தவறுதலாக 7ஆம் தேதி போயிடக்கூடாது, அதுக்காக மட்டும்தான் சொல்கிறேன். நீங்கள் 10ஆம் தேதி மாறிடுச்சு அப்படிங்கிற விஷயத்த எல்லாருக்கும் தயவு செஞ்சு பகிருங்க. ப்ளஸ் சர்வீஸில் இருக்க யாராவது பர்சன் வர முடியல, வைக்க முடியலன்னா இந்த பாதிக்கப்பட்டவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருப்பாங்க, இல்லை அவங்க கூட இருக்கவங்க யாராவது இருப்பாங்க, அவங்க கிட்ட அவங்களோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக அனுப்பிச்சி விட்டுருங்க. அனுப்பிச்சு அந்த ரிஜிஸ்டரில் என்ட்ரி பண்ண சொல்லிடுங்க. உங்களோட சம்மந்தப்பட்ட மொத்த டாக்குமெண்ட்டையும் முடிஞ்ச அளவுக்கு PDF எடுத்து ஜெராக்ஸ் காப்பி கொடுக்குற மாதிரி பண்ணிக்கோங்க. உங்களால் வர முடியலனாலும் உங்கள் சம்மந்தப்பட்ட கோரிக்கை அங்கே வந்து சேர்ந்துடணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம இன்சார்ஜ் ஆஃபீஸர்கிட்ட பேசும்போது அந்த அதிகாரி அவங்களுக்கு என்கொயரி பண்ணுறதுக்கும் மற்ற விஷயங்கள் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, என்ன ஏதுன்னு தெரியறதுக்கு. சரியா? Thank you, thank you very much வாட்சிங் this video.